கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால் யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். என் தாசனாகிய யோபுவும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தீனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். பிரியமானவர்களே, சிறு குழந்தைகளின் முகத்தை பார்த்தவுடன் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும். அதனுடைய வேண்டுதலை நிறைவேற்ற முயல்வார்கள். அதே போல தேவனாகிய கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தவுடன் கர்த்தர் அவன் வேண்டுதலை நிறைவேற்றினார். யோபு ஊட்ஸ் தேசத்திலே உத்தமனாய் சன்மார்க்கனாய் பொல்லாப்பிற்கு விலகி தேவனுக்கு பயந்து வாழ்ந்து வந்தான். அவனை குறித்து தேவனாகிய கர்த்தரே சாட்சி கொடுத்திருக்கிறார். ஆகவே உத்தமனான யோபுவின் முகத்தைக் கண்டு தேவனாகிய கர்த்தர் அவனுடைய வேண்டுதலை நிறைவேற்றினார். உங்களுடைய முகம் இன்று எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். மற்றவர்களுக்காய் வேண்டுதல் செய்யவும் கர்த்தரிடத்தில் நிதானமாய் பேசவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். ஜெபம். எங்கள் முகத்தை நோக்கி பார்க்கிற கர்த்தாவே, உம்முடைய வெளிச்சத்தை எங்கள் முகத்தில் வீச செய்து உமக்கென்று பிரகாசிக்க கிருபை புரியும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.